Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன, இன்னைக்கு என்ன விஷயங்கள் நீங்கள் செய்தால் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த நாள் நேரமும் மிச்சமாக நண்பர்களே. ஏன்னா மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் சந்தாதாரர்களாக மாறினால் மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்க நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் புதன்கிழமை வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்கலாம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 6 குடையவன் ராசிக்கு 8ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறது. ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது நண்பர்களே. மேலும் சூரிய பகவான் 6 குடையனும் சுக்கிர பகவான் 8 குடையனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள நல்ல யோகம் இருக்கிறது. ராசியிலே ராகு பகவான், 2ஆம் இடத்துல குரு பகவான், 12ஆம் இடத்துல சந்திர பகவான் என்ற கிரக அமைப்புகள் இருக்கின்றன நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது பேச்சுக்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. திருமண முயற்சிகள் இத்தனை நாளாக தடைபட்டு இருந்தால் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களது இல்லத்துல வந்து விரைவிலேயே திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உற்சாகமான ஒரு நாளாக நீங்கள் திருமண ஏற்பாடுகளை செய்வதன் மூலமாக இன்றைய தினத்தை அமைய பெறுவீங்க. இப்பொழுது நீங்கள் திருமணத்தை வந்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. தேதி குறிப்பீங்க. பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மறைமுகமாக சில போட்டிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களால் நிறைய தன லாபத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக நிறைய முதலீடுகளை நீங்கள் அடுக்கடுக்காக செய்து கொள்ளக்கூடிய, அது மூலமாக பெனிஃபிட் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் வியாபாரத்தில் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலீடுகள் செய்யும்போது தகுந்த ஆலோசனைகளையும் தேவையான நாலேஜையும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முதலீடு செய்வது நல்லது நண்பர்களே. அலுவலக பணிகளை உயரதிகாரிகள் கூட இன்னைக்கு நீங்கள் அனுசரித்து தாங்க போயாகணும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் நல்லா கண்டிப்பாக உயரும் நண்பர்களே. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. புதிய புதிய பாதைகளை நீங்கள் கண்டறிய உங்களது கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் நண்பர்கள் மூலமாக இருக்குங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க.
நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் விட்டு கொடுத்து போங்க. இன்றைய தினம் நல்ல பாதைகள் உங்களுக்கு புலப்படும். இன்றைய தினம் உங்கள் பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உணர்ச்சிவசப்பட்டு எந்த தகாத வார்த்தைகளையும் இன்றைய தினம் கடுஞ்சொற்களையும் கூறிவிடக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் பேச்சில் கனிவு தேவை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், உற்சாகம் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இருக்கு நண்பர்களே. நீங்களாக எந்த மருந்தையும் எடுத்துக்கூடாதுங்க. டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் நீங்கள் எந்த மருந்தையும் எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக டாக்டருடைய அட்வைஸின் பேரில் தான் நீங்கள் மருந்து எடுத்துக்கணும். ஸோ அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்களா மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனால மருந்தையே நம்பி இருக்கக்கூடிய சில தன்மை வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தவிர்த்து விடுங்கள். நாளோட பிற்பகுதியில் உங்களுக்கு நிதி நிலைமை சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பொருளாதாரம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு நிறைய புதிய ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு கிடைப்பாங்க. ஏன்னா உங்களுடைய பர்சனாலிட்டி மற்றவங்களை இழுக்கும். மேலும் நீங்கள் அழகாகவும் இன்னைக்கு தெரியக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால உங்களோட அழகு பர்சனாலிட்டி மூலமாக உங்களுக்கு நிறைய வசீகரமான தோற்றம் ஏற்படும் நண்பர்களே. அதன் மூலமாக புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தினம் ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. உங்களுடைய தனிப்பட்ட விவகாரங்களை நீங்கள் கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கண்ட்ரோலாக இருங்க. நீங்கள் உங்கள் பர்சனல் விஷயங்களை ரொம்ப கண்ட்ரோலாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல விஷயத்தை உங்களுக்கு அளிக்க காத்திருக்குங்க. என்ன சந்தோஷமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கிறது. மாலை நேரத்தில் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சிறப்பாக நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பிளான்களை செய்யலாம். இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய சக ஊழியர்களுடன் மாலை நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் தேவையில்லாத அரட்டைகளை அடித்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்கள் வந்து உங்கள் மாலை நேரத்தை வந்து வீணாக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் அதில் அலர்ட்டாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நேரத்தை வீணாக்கிட்டீங்கன்னா பின்னாடி அதனால் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்டிக்கான நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அழகு பர்சனாலிட்டி எல்லாமே கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. முதலீடுகள் நிறைய செய்யலாம். நல்ல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமணங்கள் உங்கள் இல்லத்தில் விரைவாக நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் வேற லெவல் அமைதி மற்றும் மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். நினைச்ச காரியங்களை நீங்கள் சாதிக்க கண்டிப்பாக உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் உதவி செய்வாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அவங்க கிட்ட. இன்றைய தினம் உங்களது காரியங்கள் நிறைவேறதுனால உங்களுக்கு நிம்மதி பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை வெளியிலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்றைய தினம் மதிப்புமிக்க பொருட்களை நீங்கள் வாங்கலாம். அதனால் உங்களுக்கு கெத்து கூடும். இருந்தாலும் சில அதிக விலை கொடுத்து எந்த பொருட்களையும் நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் ரொமான்டிக்கான ஒரு நல்ல நாளுங்க. இன்றைய தினம் சுவையான உணவு, அற்புதமான ஒரு நல்ல ஒரு நறுமணத்துடன் நீங்கள் குதூகலமாக இன்றைய தினத்தை அனுபவிப்பீங்க. நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்கிறது. இனிய பொழுது உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்கள் வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மாலை நேரத்துக்கு ஏதாவது ஸ்பெஷலான பிளான் பண்ணிக்கோங்க. இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைய வருகிறது. சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் உண்டு. மகிழ்ச்சியான நிம்மதியான நாளுங்க. ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 5 5ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வழியில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியம். கொஞ்சம் அனுசரித்து போங்க, அதனால கெட்டு போக மாட்டீங்க. இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச பணிகளில் கொஞ்சம் உங்கள் பணிகளை முடிக்கிறதுக்காக அலைச்சல்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகலாம் நண்பர்களே. ஆனால் சிறப்பாக காரியங்களை முடிக்க முடியும் நண்பர்களே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் பேச்சுக்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. கோபம் மற்றும் சில உணர்ச்சிவசப்படுதல் போன்றவற்றின் மூலமாக தகாத வார்த்தைகளை பேசிடக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் மறைமுகமாக வியாபாரத்தில் சில போட்டிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனால் அதை நீங்கள் சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெறுவீங்க. இன்றைய தினம் பேச்சுக்களை மட்டும் கனிவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கோபப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நிதானித்து செயல்படுங்கள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு புதிய பாதைகளை கிடைப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இருக்கிறது நண்பர்களே. உற்சாகமாக இருப்பீங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விட்டு கொடுத்து போறதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய பாதைகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள், உதவிகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.